தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகளின் நடவடிக்கையால் Salem மாவட்டத்து விவசாயிகள் மகிழ்ச்சியில் திளைத்து வருகிறார்கள். என்ன நடந்தது என்றால், Salem மாவட்டம் எடப்பாடி வட்டத்திற்கு உட்பட்ட கொங்கனாபுரம் ஒன்றியத்தின் கீழ் வரக்கூடிய கச்சுப்பள்ளி ஏரிக்கு வரலாற்றில் முதல் முறையாக மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீராக வரக்கூடிய தண்ணீரை கொண்டு வந்து பாய்ச்சக்கூடிய திட்டத்தை தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள். Salem மாவட்டத்து விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது அந்த மேட்டூர் அணையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஏரிகளுக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறக்கூடிய உபரி நீரை கொண்டு வந்து நிரப்ப வேண்டும். அவ்வாறு அந்த ஏரிகளில் நிரப்பினால் ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான விவசாயிகள் பல ஏக்கர் விளைநிலங்கள் பயனடையும் என்று அந்த மாவட்டத்து மக்கள் விவசாயிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தார்கள். இதில் தமிழக நீர்வளத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் கடந்த 2-3 ஆண்டுகளாக அந்த உபரி நீரை ஏரிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டனர். குறிப்பாக புதிதாக கால்வாய் வெட்டுவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய கால்வாயை தூர்வாருவது உள்ளிட்ட பல பணிகளை செய்து தற்போது அவர்கள் Salem மாவட்டம் கொங்கனாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட கச்சுப்பள்ளி ஏரிக்கு வரலாற்றில் முதல் முறையாக மேட்டூர் அணையினுடைய அந்த உபரி நீரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மகிழ்ச்சியிலே திளைத்து வருகின்றார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் இனிமேல் விவசாயம் மேலும் செழித்து வரும் என்பது தமிழக நீர்வளத்துறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாராட்டு சான்றிதழாக அமைந்திருக்கிறது. விவசாயிகள் எப்போதுமே மேட்டூருக்கு தண்ணீர் வரும்போதும் சரி, காவிரி கடைமடைக்கு தண்ணீர் வரும்போதும் சரி, அதனை மலர் தூவி அன்போடு பாசத்தோடு வரவேற்பது விவசாயிகளுடைய வழக்கம். எனவே அப்படி தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிக்கு முதல் முறையாக தண்ணீர் வந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக கிடா வெட்டி சர்க்கரை பொங்கல் வைத்து ஒரு குலசாமிக்கு எப்படி பூஜை செய்வார்களோ அதுபோல அனைவரும் குடும்பத்தோடு குழந்தைகளோடு வந்து அவர்கள் மனமுருக வேண்டுதலை நடத்தி பூஜை செய்திருக்கிறார்கள். மலர் தூவி அந்த தண்ணீரை வரவேற்றிருக்கிறார்கள். தற்போது கொங்கனாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட கச்சுப்பள்ளி ஏரியினுடைய அந்த நீரின் மட்டம் உயரத் தொடங்கி இருக்கின்றது. எனவே இது அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ச்சியாக இது போன்று உபரி நீர் அந்த ஏரிகளை சுற்றி நிரப்பும் போது அந்த பகுதியிலே மேலும் விவசாயம் செழித்து வளரும். மழை இல்லாத காலங்களில் அந்த ஏரி நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தி சுற்று பகுதி மக்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிய வருகின்றது. எனவே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த திட்டத்தை சாத்தியப்படுத்திய நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கும் அதே போல அந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகத்திற்கும் தங்களுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள்.